தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முப்பத்தி ஒன்று, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவின் காலகட்டமாக இன்றைக்கு கடைசி நாள், அதாவது முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்த அதிகாலை நான்கு மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. மாத இறுதி நாட்களில் நாம் எதிர்பார்த்த அந்த மழைப்பொழிவின் தாக்கம் என்பது இலங்கைக்கு கிழக்கு புறமாக காற்று சுழற்சியானது மெல்ல மெல்ல நகர்ந்து வரக்கூடிய இந்த நிலையில் முதல் மழையானது தொடக்கம் என்பது டெல்டா கடலோரத்தை நெருங்கி மிக நெருக்கமாக நெருங்கி வரக்கூடிய இந்த நிலையில் வெப்ப உயர்வுக்கு பின்பு ஆங்காங்கே எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது புதுச்சேரிக்கு அவ்வப்பொழுது வடக்கு புறமாக எட்டி பிடிக்கும் என்று இந்த உயரழுத்தத்தின் தாக்கத்தை முன்னேற்றத்தை பொறுத்து இந்த மழைப்பொழிவு அமையும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு எப்படி அமையப் போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைக்கு சென்னை வரைக்குமே அவ்வப்பொழுது லேசானது மிதமான மழைப்பொழிவிற்கு அங்கே ஒரு சில மணி நேரங்கள் கனமழை கூட ஒரு இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கியும் இருக்கும். ஏன்னா இது கிழக்கு காற்றின் அலைவுகளை ஏற்றத்தை பொறுத்து அமையப்பெறும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு மழைப்பொழிவு. தற்பொழுது இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். இலங்கைக்கு கிழக்கு புறமாக தற்பொழுது நீடித்து வரக்கூடிய இரண்டாயிரம் மீட்டர் உயரத்தில் கிட்டத்தட்ட வட மன்னி மன்னிக்கவும் இலங்கைக்கு மத்திய கிழக்கு பகுதிகளில் ஒட்டிய பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த சுழற்சியும் அதனையொட்டி லட்சத்தீவிற்கு தெற்கு புறமாக தற்பொழுது ஒரு வளிமண்டல சுழற்சி நம்ம எதிர்ப்ப சொல்லிட்டு இருக்கோம் ஏற்கனவே, அந்த சுழற்சியும் சுழன்று வரக்கூடிய ஒரு நிலை. அதனைத் தொடர்ந்து உயரழுத்தம் என்பது உஷா விசாகப்பட்டினத்திற்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இருகாற்று இணைவு பகுதி என்பது தமிழகத்தின் மைய பகுதிகள், அதாவது புதுச்சேரிக்கு ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே சற்று இருகாற்று இணைவு என்பது கூடுதலாக நடைபெறக்கூடிய ஒரு இடம் சொல்லலாம். அவ்வப்பொழுது கிழக்காற்றின் ஏற்றம் தற்பொழுது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதால இந்த குளிரலையின் த தள்ளி பின்னுக்கு தள்ளி கொண்டே இது முன்னேறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் சென்னைக்கு வந்து இன்றைக்கு ஒரு நாள், நாளை சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி கூட இருக்கும். வட மாவட்டங்கள் சில இடங்கள், வடக்கு பகுதிகள், வட கடலோர பகுதிகள் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு இப்படி ஒரு சூழ்நிலை மழைப்பொழிவு என்பது கண்டிப்பாக சென்னை உள்ளிட்ட மாவட்ட திருவள்ளூர் வரைக்குமே, திருவள்ளூர் மீன்ஸ் ஆ கண்டிப்பாக ஆந்திரா எல்லையோர பகுதி வரைக்குமே இன்றைக்கு சில இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவு. உள் மாவட்டங்களில் கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு பகுதிகளில் சென்னை உள்ளிட்ட கடலோர பகுதிகளுக்கு மழைப்பொழிவும், அவ்வப்பொழுது உள் மாவட்டங்கள்னு பார்க்கும் பொழுது லேசான தூறல் துளி வரைக்கும் எங்கே எட்டி பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்னா திருத்தணி கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், காஞ்சிபுரத்திற்கு கிழக்கு புறமாக அவ்வப்பொழுது காஞ்சிபுரத்தையும் தாண்டி சில இடங்களில் லேசான ஒரு ப மழைப்பொழிவு அப்படின்றது பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அப்படியே கடலோர ப மாவட்டத்தின் இப்போ அடுத்து உள்ள மாவட்டங்களுக்கும் லேசான தூறல் துளியாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசான மழைப்பொழிவு ஏற்படுத்தி கொண்டே இன்றைக்கான மழைப்பொழிவு தென்கடலோரத்தின் இன்றைக்கு வலுவான மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு. அதாவது முப்பத்தி ஒன்று இடையூறு விளைவிக்கும் மழைப்பொழிவு, நியூ இயருக்கு ஒரு இடையூறு விளைவிக்கும் மழைப்பொழிவாக அப்படின்னு மாதிரி எதிர்பார்க்கப்படுகின்ற இடம் பார்க்கும்போது வடகடலோர மாவட்டங்களிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி சில இடங்களில் மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பும், வலுவான மழைப்பொழிவுன்னு பார்க்கும்பொழுது இன்றைக்கி இன்றைக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தின் தெற்கு கடலோர பகுதிகள், சிவகங்கை மாவட்டத்தின் கடலோர பகுதிகள், மதுரை மதுரை உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளுக்கு கனமழையாகவே தெரிகிறது. இன்றைக்கு சற்று இந்த நிகழ் நிகழ்வு என்பது கூடுதலாக நெருங்கி வரக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில் அதே வேளையில் அருப்புக்கோட்டை பகுதிக்கு வடகிழக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் ஆங்காங்கே சிவகங்கை மாவட்டத்தின் சில பகுதிகளுக்கு மழைப்பொழிவு. இப்படி தென்கடலோர மாவட்டத்தில் சற்று வலுவாக கூடுதல் பரப்பில் இந்த அதிகாலை நள்ளிரவு அதிகாலை வேளையில் மழைப்பொழிவு ஏற்படுத்தக்கூடிய அதே வேளையில் டெல்டா மாவட்டத்தின் கடலோர பகுதிகளுக்கும் சற்று கனமாகவே தெற்கு முனைப்பகுதிகள், குறிப்பாக சொல்லணும்னா வேதாரண்ய முனைப்பகுதிகள்னு சொல்லலாம் இதை. இந்த இடங்கள்லையும் ச சரி நாகப்பட்டினம், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள் கட அந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சற்று கடு கனமழையாக ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி. இது இன்னும் நிகழ்வு இன்னும் கூடுதலாக மேலும் மேற்கு வடமேற்கு திசையாக நோக்கி நகர்ந்து வந்தால் இன்னும் சற்று க கனமழையாக கூட சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே நம்ம எதிர்பார்க்கப்பட்டது லேசானதாகவே இருந்தாலும் அதற்கும் கூடுதலாகவே அப்படின்ற மாதிரி ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு என்பது தெற்கு நீராவி காற்று எந்த அளவுக்கு உள்ள நம்ம எடுக்குதோ அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்கும் என்று நம்ம எதிர்பார்த்தோம். தெற்கு நீராவி காற்று இந்த முப்பது முப்பத்தி ஒரு காலகட்டங்களில் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இந்த நிகழ்வு ஒன்றாம் தேதி வரைக்குமே இலங்கையை ஒட்டிய அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் ஒன்றாம் தேதி காலகட்டங்கள் அப்படின்னும் பொழுது வரும், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இர ஒன்றாம் தேதி காலகட்டங்கள் நெருங்கும் பொழுது இந்த நிகழ்வு லட்சத்தீவிலிருந்து வரக்கூடிய நிகழ்வு தெற்கு நோக்கி தென்கிழக்கு நோக்கி நம்ம நகர்ந்து வரும்னு சொன்னோம். அதாவது குமரிமுனை குமரிமுனை பகுதிகளில் ஒட்டிய பகுதிகள் வரைக்குமே அது வந்து அது செயலிழந்து கொண்டே அந்த காற்றின் அமைப்பை கொண்டு போய் அப்படியே அந்த நிகழ்வோடு இணைய பெறுகின்ற இந்த நிகழ்வின் காரணமாக மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அமையும், தென்முனை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அப்பொழுது கூடுதல் பரப்பில் அமையப்பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொன்னோம். அதன் அடிப்படையில் அந்த மழைப்பொழிவு அன்றைக்கு எப்படி கொடுக்கும்னா அதே தென்கடலோர மாவட்டங்களிலும் சரி, உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மேற்கு மாவட்டங்கள்லையும் சரி, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு கோவை மாவட்ட மற்றும் ஈரோடு மாவட்டத்தின் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சற்று கனமழையாக ஒரு சில இடங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தெரியக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அதனைத் தொடர்ந்து சேலத்திற்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், ஈரோடுக்கு தெற்கு, கரூருக்கு தெற்கு, கரூருக்கு தெற்கு ப்ளஸ் இந்தாண்டையும் பார்த்திங்கன்னா அப்படியே திருச்சிக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கும் சற்று கனமழை ஆங்காங்கே, கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான பகுதிகளிலையும் சரி, திண்டுக்கல் மாவட்டத்தின் சில பகுதிகளில் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசான முதல் மிதமான மழைப்பொழிவு. அதாவது இது பரவலாக இந்த மூன்று தினங்களில் ஆங்காங்கே ஒரு சில நாட்கள் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி அமை அமைப்பெறும் அமைப்பு தான் சொல்லலாம். ஒன்று இரண்டு காலகட்டங்களில் ஆங்காங்கே தென் மாவட்டத்தின் உள்புற பகுதிகளிலையும் சரி, தென் கடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு. அது இரண்டாம் தேதி அப்படியே தென்முனை மாவட்டங்களில் தொடர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எந்த அமைப்பு என்பது இந்த நிகழ்வு போய் இணைய பெறுகின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு காரணமாக நமக்கு அந்த மழைப்பொழிவு வந்து அமையும். அப்போ இப்படி ஒரு கால சூழ்நிலை என்பது இரண்டு தேதிகள் கடந்தாலும் மூன்றாம் தேதி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசான மேகமூட்டத்தோடு சில இடங்களில் தூறல் துளி ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு. இதனுடைய தாக்கம் காரணமாக அது அவ்வப்பொழுது விலக ஆரம்பிச்சிரும். அப்போது அதன் தொடர்ந்து அந்த அடுத்து வரக்கூடிய நிகழ்வோடு இது இணைய பெறுகின்ற ஒரு அமைப்பாக கிழக்கு நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்து கொண்டு இது அப்படியே சுழன்று வரக்கூடிய நிலையில் மீண்டும் குளிரலையின் ஆக்கிரமிப்பு என்பது ஏற்படும் என்று நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன் தொடர்ந்து அந்த நிகழ்வு அடுத்து வரக்கூடிய நிகழ்வு என்பது எந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது அதை அப்போ பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கப்பட்ட மழைப்பொழிவு என்பது டெல்டா கடலோரத்தை நெருங்கி வரக்கூடிய இந்த நிலையில் வரக்கூடிய மணி நேரங்களில் அடுத்தடுத்து வெப்ப உயர்வுக்கு பின்பு கடலோர மாவட்டங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி லேசானது முதல் மிதமான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி பதிவாகக்கூடிய அதே வேளையில் தென் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளான பகுதிகளுக்கு இன்றைக்கு கனமழை வாய்ப்பாக ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதல் பரப்பில் சில இடங்களில் இன்னும் கனமழை கூட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக கடலோர பகுதிகள் மட்டும் சொல்கிறேன். இந்த நிகழ்வு முன்னேறி இன்னும் மேலும் வந்தால் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக இலங்கை ஒட்டி அமைப்பெறுகின்ற இந்த நிகழ்வாக அமைப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு. இது வந்து இன்றைய வடகிழக்கு பருவமழையின் கணக்கீடின்படி பார்க்கும் பொழுது இன்றோடு இந்த மழைப்பொழிவு என்பது நிறைவடைந்தாலும் வரக்கூடிய அடுத்தடுத்த மழைப்பொழிவுகள் என்பது குளிர்கால மழையில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் சொல்லணும். வடகிழக்கு பருவமழை முடியவில்லை, இன்னும் சில தினங்களுக்கு தொடரும் என்று நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மழைப்பொழிவு குளிர்கால மழைப்பொழிவின் காரணமாக அமையப்பெறுகின்ற காரணம் என்பது உயரழுத்தத்தின் தாக்கத்தினால் இதுவரையும் மழைப்பொழிவு என்பது தடைப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவ்வப்பொழுது நிகழ்வு வருகை இருக்குது, அதன் பிறகு திரும்பவும் பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் தான் மழைப்பொழிவு ஏற்படாத ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். இது எல்லாருமே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா எம்ஜிஓ வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் வீக்காக இருக்க ஒரு கூடிய ஒரு காரணிலை அல காரணமும் சரி, கெல்வின் வேவ் எனப்படும் அந்த ஒரு கிழக்கு கிழக்கு நோக்கி வீசக்கூடிய இந்த காற்று என்பது சற்று கூடுதலாக அதற்கு ஒரு இடைமறிக்கப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருந்து கொண்டிருந்து இந்த மாதிரி சில சில காரணிகள் அதனை தொடர்ந்து க கடல் சார்ந்த வெப்பநிலை பொறுத்து பார்க்கும் பொழுதும் பார்த்திங்கன்னா இதுக்கு அந்தளவுக்கு ஒரு தோதுவாக இல்லாத ஒரு காரணம். இப்படி பல காரணிகளை சொல்லலாம். அதனால் சில இதனால் இப்படி ஆயிடுச்சு. இனி வரக்கூடிய நாட்களில் அப்படின்னும் பொழுது பார்க்கும் பொழுது இதற்கு இப்போவும் அதற்கு சில இடையூறுகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் அதில் நம்ம ஏதாவது வேறு ஏதாவது துல்லியமான மா மாற்றங்கள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம அறிவிக்கலாம். தெற்கு அரைக்கோளத்தில் இருக்கக்கூடிய வலுவான நிகழ்வுகள் தெற்கு நீராவி காற்றை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில் அடுத்தடுத்த நாட்களில் கண்டிப்பாக நிகழ்வுகள் என்பது அதற்கு ஏற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நம்ம தமிழகரை நெருங்கி வரும் பட்சத்தில் நம்ம அதை அப்டேட்ஸ் பண்ணுவோம். மழைப்பொழிவு என்பது ஆங்காங்கே தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த மூன்று தினங்களுக்கு இரண்டு தினங்கள் குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு நாளைக்கு அடுத்த தினங்கள் என்பது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்கள் பகுதிகளில் புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகளில் சில இடங்களில் பதிவாகிறது. அன்றன்றைக்கு என்ன எந்தெந்த பகுதிகளுக்கு மழை இருக்குது அப்படின்றத நம்ம அப்டேட்ஸில் இணைந்திருங்கள், நம்ம அறிவிக்கலாம். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.